பத்து பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற நூற்றி இருபத்தைந்து மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா. அருந்ததியர் சமூக பொதுநல அறக்கட்டளை சார்பில் பத்து பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற நூற்றி இருபத்தைந்து மாணவர்களுக்கு பாராட்டி பரிசளிப்பு விழா பேரூர் அருந்ததியர் சமூக மடத்தில் இன்று காலை நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பேரூர் அருந்ததிய சமூக பொதுநல அறக்கட்டளை தலைவர் எஸ் செல்வகுமார் தலைமை வகித்தார். துணைச் செயலாளர்கள் திருமலைச்சாமி, கௌரவ ஆலோசகர்கள் நடராஜன், மருதாச்சலம், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சுமதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். துணைத் தலைவர் கே மாறன் விழா தொகுப்புரையாற்றினார். செயலாளர் செந்தில்குமார் வரவேற்புரையாற்றினார். விழாவை பொள்ளாச்சி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் தியாகராஜன் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். பத்து பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு துணை மாநில வரி அதிகாரி ஆர் கே ஜெயஸ்ரீ, பாரதியார் பல்கலைக்கழக ஐநா சிறப்பு பிரதிநிதி காந்தியவேந்தன், வேடப்பட்டி கிராம கல்வி பாதுகாவலர் திருமூர்த்தி ஆகியோர் பரிசுகளை வழங்கி கௌரவித்தனர். பேச்சாளர் ஸ்ரீராம் மாணவர்களுக்கு கல்வி அவசியம் குறித்து பேசினார். நிகழ்ச்சியில் வெள்ளிங்கிரி நாகராஜ், சுந்தர் சுகுமாரன், ரயில்வே மேகநாதன், குருநாதன், அன்பு செல்வன், ரங்கநாதன், சரண்ராஜ், வேலன், ஸ்ரீராம், இருகூர் பழனிசாமி, ரவிக்குமார், ஆறுசாமி, சின்னசாமி, வேல்முருகன், ஈஸ்வரன், சிவகுமார், ரங்கராஜன், பத்ரன், சுபாஷ், பரமசிவம், ரவிசங்கர், முத்துக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்று கோவை பேரூர் அருந்ததியர் மடத்தில் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற அருந்ததியர் சமூக மாணவர்களை ஊ பாராட்டி பரிசீலிக்கின்ற நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்விலே நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் அதிக மதிப்பெண்களை பெற்று வருகை புரிந்துள்ளார்கள். குறிப்பாக ஒன்று சொல்ல வேண்டுமானால் கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், சேலம் போன்ற மாவட்டங்களில் தான் மாணவ மாணவிகள் வருகை புரிந்துள்ளார்கள். இவர்கள் மதிப்பெண்கள்லாம் பார்க்கும்பொழுது நாம் மிகவும் பாராட்ட வேண்டிய நபர் யார் என்று சொன்னால் முத்தமிழறிஞர், முன்னாள் முதல்வர், தமிழக முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த உள்ஒதுக்கீடின் பயனாக இன்று மாணவ மாணவிகள் எல்லாம் அதிக மதிப்பெண் பெற்று நல்ல கல்லூரியிலே நல்ல ஒரு பதவியிலே அமரக்கூடிய ஒரு வாய்ப்பினை இந்த நேரத்தில் உருவாக்குவதற்கு நம் முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் மாணவ மாணவிகள் வந்து மாணவ மாணவிகளுக்கு அரசின் பல்வேறு திட்டங்கள், இன்றைக்கி கட்டணமில்லா கல்வி, அதே போல் பல்வேறு சலுகைகள்லாம் பயன்படுத்தி கொள்ள இந்த நிகழ்விலே அறிவுரை வழங்கி அவர்களை வழிநடத்தியுள்ளோம் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம்.